அன்பு நெயிர்களுக்கு இனிய வணக்கம் வெறிச்சிகம் ராசிக்கார நெயிர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போகிறதுக்கு முன்னாடி முருகர மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ளே போகலாங்க ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி என்னை முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டுந்தான் நடக்கும் நம்மளுடைய விருச்சிகம் ராசிக்காரங்கள பொறுத்த வரைக்கும் அதி புத்திசாலியா இருப்பாங்க நல்ல யோசனைக்கு நல்ல சிந்தனைக்கும் பெயர் போனவங்களா இவங்க இருக்காங்க உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க இவங்களுக்கு சுயநலனா என்னன்னு கூட தெரியாதுங்க தன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநலத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க இவங்க ஒருத்தங்கிட்ட பழகும் போது இவங்க நல்லவங்களா கெட்டவங்களா படிச்சவங்களா படிக்காதவங்களா ஏழையா பணக்காரனா உயர்ந்தவனா தாழ்ந்தவனா அப்படிங்கிற வேறுபாடு பார்க்க மாட்டாங்க அதனால இவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் வட்டாரம் அதிக லெவல்ல இருக்குது இருக்குதுங்க இவங்க எல்லாருடைய வாழ்க்கைக்கும் வழிகாட்டியா இருக்காங்க மத்தவங்களோட உணர்வுகளுக்கும் மதிப்பையும் மரியாதையும் தரக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க இவங்கள பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில ஆயிரம் பிரச்சனை வந்தாலும் அத பத்தி தூளி கூட இவங்க கவலைப்பட மாட்டாங்க ஆனா நெருங்கி உறவுக்கு ஒரு கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கோங்க ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க நம்மளுடைய விருச்சிகம் ராசிக்காரங்க எப்போதுமே ஒரு விஷயத்த ஆழமா யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க இவங்க மனசுக்குள்ள என்ன இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கவே முடியாதுங்க இவங்களுக்கு எல்லார்கிட்டையும் எப்படி பேசணும் எப்படி பழகணும் எந்த காரியத்தை எப்படி செஞ்சா வாழ்க்கையில நம்ம சாதிக்க முடியும் அப்படிங்கிறத நல்ல விதமா தெரிஞ்சு வெச்சிருப்பாங்க நம்மளுடைய விருச்சிகம் ராசிக்காரங்க விருச்சிகம் ராசிக்காரர்களே சூரிய பகவான் பலமா இருக்கிறதுனால கணவன் மனைவிக்கிடையே இருந்த மன எல்லாம் காணாம போக போகுது கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கைய வாழ போறீங்க தொழில உயர்ந்த இடத்துக்கு போக போறீங்க வெளிநாட்டுல வேலை செய்யறவங்களுக்கு பதவி உயர்வு சம்பள உயர்வெல்லாம் கிடைக்க போகுதுங்க நம்முடைய விருச்சிகம் ராசிக்காரங்க கடின உழைப்பாளியா இருக்காங்க இவுங்க அக்கவுண்ட்ஸ் எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்கல் போன்ற துறைகள்ல சிறந்து விளங்கக்கூடியவங்களா இருக்காங்க இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில அளவுக்கு நீங்க போவீங்க குழந்த பாக்கியம் இல்லாத விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் நிச்சயமா குழந்த பாக்கியம் கிடைக்குங்க திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும் உங்க கையில பண புழக்கம் அதிகம் இருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குதுங்க உங்களுடைய ஆசைகள் கனவுகள் நிறைவேறக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க விருச்சிக ராசிக்காரங்களுக்கு சூரிய பகவான் ஆட்சி பெற்று கேதுவுடன் இளைஞறதுனால தலைமை பதவி கிடைக்கிறதுக்கு யோகம் இருக்குதுங்க நம்முடைய சூரிய பகவான் விருச்சிகம் ராசிக்கு பத்தாம் வீட்டு அதிபதிங்க பத்தாம் இடம் என்பது பட்டம் பதவி கௌரவம் அந்த சூரியன் கேத்திரத்துல பலமா இருக்கிறதுனால உங்க வாழ்க்கையில இதனால் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் முடிவு கிடைக்கக்கூடிய கூடிய மாதமா இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க அமைதி அனுசரிச்சு போகக்கூடிய குணமெல்லாம் உங்ககிட்ட அதிக அளவில் இந்த மாதம் இருக்க போகுதுங்க எந்த தடை வந்தாலும் பயப்பட வேண்டாங்க வீடு இடம் பூமி வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய காலம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க செலவுகள் அதிகரிக்க போகுதுங்க உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் இருந்த தடை தாமதங்கள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்களில் இருக்கு உங்களுக்கு அரசாங்க உதவி கிடைக்குங்க சுபகாரியம் நல்லபடியா இருந்த ஈகோ பிரச்சனை காணாம போயிரும் கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கைய வாழ போறீங்க இந்த உலகத்துல நம்ம எல்லாருமே பதினாறு செல்வங்களை நோக்கியே பயணம் செய்யறோம் பணம் பதவி புகழ் கெளரவம் இதையெல்லாம் அடையணும் பணத்தை சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம் இந்த பதினாறு செல்வங்களும் நாம் நினைக்கும் சம்பாதிவும் கிடைக்கணும் அப்படின்னா பக்தி அவசியங்க வயதில் பெரியவங்க பணம் பாசம் தொழில் மீது பக்தி நம்பிக்கையோட ஒரு காரியத்தை செஞ்சாங்கன்னா அந்த விஷயத்துல நிச்சயமா வெற்றி கிடைக்குங்க நம்ம வாழ்க்கையில சின்ன சின்ன தவறு செய்யறது வழக்கம் எந்த ஒரு விஷயத்தையும் தொடர்ந்து செய்யாத இருக்கிறது நம்மளோட முதல் தவறுங்க புத்தாண்டன்னைக்கு அன்னைக்கு நம்ம ஒரு சபதம் எடுக்கிறோம் அதை முழுமையாக நிறைவேற்ற முடியாமல் போகிறதுனால பக்திக்கு விடை கிடைக்காம போகுதுங்க எதை நினைக்கிறோமோ அதை நடக்க வேண்டுன்னா நம்ம ஒரு காரியத்தை மனசுல வச்சு அதற்காக தொடர்ந்து முயற்சி பண்ணணும் கடவுளை வழிபாடு செய்யணும் நம்பிக்கைக்கு மோசடி செய்யக்கூடாதுங்க இதை மனசில் பதிச்சுட்டு நிச்சயமாக நீங்கள் உழைச்சிக்கிட்டு முருகரை வணங்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுடைய தலையெழுத்து விருச்சிகம் ராசிக்காரர்களே இந்த மாதம் கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க சுகஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க அஷ்டமஸ்தானத்துல புதன் பகவான் குரு பகவான் சுக்கிர பகவான் இருக்காங்க பாக்யஸ்தானத்துல சூரிய பகவான் இருக்காரு தொழில் கேது பகவான் இருக்காரு லாபஸ்தானத்தில் சந்திர பகவானும் செவ்வாய் பகவானும் இருக்காங்க இந்த கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக இருள் நிறைந்த உங்களுடைய வாழ்க்கையில பிரகாசம் வந்துருச்சு உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை துன்பம் பேச்சுக்கு தூளி கூட இடம் கிடையாதுங்க உங்க மனசுல வரைக்கும் இருந்த குழப்பங்களுக்கெல்லாம் தீர்வு கிடைக்க போகுதுங்க குடும்பத்துல சந்தோஷம் நிம்மதி கிடைக்க போகுதுங்க திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்க போகுதுங்க குழந்த பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்த பாக்கியம் கிடைக்க போகுதுங்க உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய மா உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க இந்த மாதம் நீங்க எதிர்பார்த்த அனைத்து பலன்களும் உங்களுக்கு கிடைக்குங்க தடை காணாம போயிருங்க எதிர்பார்த்தபடி அனைத்து விஷயங்களுமே வெற்றியில் முடியுங்க வியாபாரத்துல இருந்த போட்டிகள் குறைய போகுது நீங்க சின்னதா பொட்டி கடை வச்சிருந்தாலும் சரி பெருசா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சிருந்தாலும் சரி நீங்க எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு லாபம் கிடைக்குங்க ஷேர் மார்க்கெட் துறையில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருந்தீங்கன்னா உங்களுக்கு இரட்டிப்பான லாபம் கிடைக்கும் குடும்பத்தில் சண்ட சச்சரவுகள் காணாமல் போயிரும் உங்க வாழ்க்கையில அடுக்கடுக்கா நல்ல விஷயங்கள் நடக்க போகுதுங்க உங்களோட வீட்டில் தாய்மாமன் வழி உறவுகளின் மூலம் சுப செலவுகள் வரப்போகுதுங்க உங்களுடைய வீட்டில் உங்களுடைய அப்பா அம்மாவோட பூர்வீக சொத்துக்கள் வரப்போகுதுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்களில் கவலை அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க குலதெய்வம் எங்கேயோ இருக்குது என்னமோ இருக்குது அப்படின்னு நினைக்க வேண்டாங்க நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வ வழிபாடு குளம் காக்குங்க குளம் தலைக்கும் முதல்ல குலதெய்வம் அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம் அப்புறம் உங்களுக்கு விரும்பப்பட்ட தெய்வங்க எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்ல அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும் மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீர் எல்லாம் கரைஞ்சு போயிருங்க பன்னெண்டு ராசிகள்ல விருச்சிகம் ராசிக்காரங்க கொஞ்சம் வித்தியாசமான ராசியா இருப்பாங்க இவங்களோட குணமும் கொஞ்சம் வித்தியாசமா இருக்குங்க விசாகம் நான்காம் பாதம் அனுஷம் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எல்லாரும் விருச்சிகம் ராசியில பிறந்தவங்க கருதப்படுறாங்க நம்மளோட விருச்சிகம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாராருன்னு பாத்தீங்கன்னா மீனோ கடகம் கண்ணி மகரங்க அதே நேரத்துல பகை ராசியா இருக்கக்கூடியவங்க யாராருன்னு பாத்தீங்கன்னா கும்பம் மதுனம் சிம்மம் இவங்க எல்லாம் பகை ராசியா இருக்காங்க அதனால இவங்க கிட்ட மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க விருச்சிகம் ராசிக்காரங்களே நம்மளோட விருச்சிகம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில ஒரு குறிக்கோளை பிக்ஸ் பண்ணிடுவாங்க அந்த குறிக்கோளை அடையிறதுக்காக இரவு பகல் உறங்காம உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க தன்னுடைய வாழ்க்கையில ஆயிரம் கஷ்டம் வந்தாலும் அத பத்தி கூட கவலைப்பட மாட்டாங்க நெருங்கி ஒரு உறவுக்கு கஷ்டம் வருதுன்னு ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க தாய போல அன்பு உள்ளம் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க நம்முடைய செவ்வாய் பகவான் பதினொன்னாம் இடத்துல லாபத்துல இருக்கிறதுனால வெளிநாட்டுல வேலை செய்யறவங்களுக்கு பெரிய அளவுல நன்மை உண்டாகுங்க வேலை உத்தியோகத்துல இருந்த தடைகள் எல்லாம் நீங்க போகுதுங்க சூரிய பகவானால உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளிக்கூட இடம் கிடையாதுங்க வாழ்க்கையில நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போகுதுங்க பகை எதிரி வம்பு வழக்கு கோர்ட் கேஸ் பிரச்சனைகள் எல்லாம் இனிமேல் இருக்காதுங்க உங்க வாழ்க்கையில இடப்பிரச்சனை பூமி பிரச்சனை முடிவுக்கு வருங்க அப்பாவுடைய சொத்தோ அல்லது அம்மாவுடைய சொத்தோ வழக்குகளுக்கு ஒரு முடிவுக்கு வருங்க வீடு இடம் பூமி வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க உங்களுடைய எண்ணம் வாழ்க்கையில நல்லது மட்டும் தாங்க நடக்கும் கெடுதல் கண்ணீர் துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கு ஒரு துளி கூட கிடையாதுங்க அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ற விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் அரசாங்க வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும் அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க ஒழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பாத்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க பணம் வேணும் பதவி வேணும் புகழ் வேணும் கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான் அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான் ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும் போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க அடுத்ததாக நம்முடைய விருச்சிகம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க விருச்சிகம் ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் விசாகம் நான்காம் பாதம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க இந்த மாதம் குடும்பத்துல நீண்ட நாட்களாக இருந்து வந்த மனக்கசப்பு மறைஞ்சு சந்தோஷம் ஏற்படுங்க பெற்றோரின் வாழ்வில் மகிழ்ச்சி அதிகரிக்குங்க வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் புதிய வீடு நிலமெல்லாம் வாங்க போறீங்க பழைய வீடை பார்க்க போறீங்க இந்த மாதம் உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க படிச்சு முடிச்சுட்டு வேலை இல்லாத இளைஞர்களுக்கு படிப்புக்கு தகுதிக்கு ஏத்த வேலை நல்ல சம்பளத்தோட கிடைக்க போகுதுங்க உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகர் ஆலயத்துக்கு போயிட்டு முருகரை மனதார வணங்கிட்டு வாங்க நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் அடுத்ததாக நம்முடைய விருச்சிகம் ராசி இருக்கக்கூடிய நட்சத்திரம் அனுஷம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க இந்த மாதம் பணப்புழக்கம் சரியாக இருக்க போகுது செலவுகள் அதிகரிக்க போகுது தூங்கும் போது கவனமாக இருக்கணுங்க பொருட்களை பத்திரமா பார்த்துக்கோணுங்க யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாதுங்க அப்படி போட்டால் உங்களுக்கு பிரச்சனை வரலாங்க திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்குங்க குழந்த பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்த பாக்கியம் கிடைக்குங்க உங்கள் குடும்பத்தில் சந்தோஷம் இரட்டிப்பாக கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைச்சு உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க ஒரு பேசக்கூடிய சொற்களால உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமானு ஒண்ணுக்கு இரண்டு முறை யோசிச்சு பார்த்து முடிவு பண்றது ரொம்பவும் நல்லதுங்க நல்லதே நடக்குங்க நல்லது மட்டும்தாங்க நடக்கும் அடுத்ததாக நம்முடைய விருச்சிகம் ராசி இருக்கக்கூடிய நட்சத்திரம் கேட்டை உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க இந்த மாதம் நண்பர்களை தேர்ந்தெடுக்கும் போது நீங்க மிகவும் கவனமா இருக்கணுங்க பெரியோர்களின் ஆதரவால் நீங்க கொடுத்த வாக்கை காப்பாத்துவீங்க பொருளாதார சிக்கல்கள் தீரும் சிலர் கடன் வாங்கி உடனே திருப்பி கொடுத்து விடுவீங்க மனசுல தேவையில்லாத பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு கொஞ்சம் மனச தெளிவா வச்சுக்கோங்க இந்த மாதம் புதுசா நீங்க வீடு கட்ட போறீங்க நிலை வாங்க போறீங்க ஆடை ஆபரணங்கள் வாங்க போறீங்க உங்க குடும்பத்துல நிம்மதி கிடைக்க போகுது சந்தோஷம் போகுது மாணவர்களோட கல்வியில முன்னேற்றம் காணப்படக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க தாய் வழி உறவுகளின் மூலம் உங்க குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுதுங்க உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்துக்கள் உங்க கையில வந்து சேர போகுதுங்க விருச்சிகம் ராசிக்காரர்களே உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தென்மேற்கு வடகிழக்குங்க உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் வியாழக்கிழமை சனிக்கிழமை உங்க வாழ்க்கையில மேலும் நிலவெல்லாம் நடக்க உங்கள் வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயத்துக்கு போயிட்டு விநாயகரை மனதார வணங்கிட்டு வாங்க நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நன்றி வணக்கம்